தூய்மையானது எது? முத்துக்கள் என்பது எது? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். தூய்மையானது எது? முத்துக்கள் எது? தூய்மையானது எதையும் நாய்களுக்கு கொடுக்க வேண்டாம். மத்தேயு நற்செய்தி ஏழாம் அதிகாரம் ஆறு மற்றும் பனிரெண்டு முதல் பதினான்கு வரை வாசிக்கிறோம். அங்கே இயேசு பெருமான் சொல்லுகிற வார்த்தை, தூய்மையானதை பரிசுத்தமானதை நாய்களுக்கு போட வேண்டாம். அப்ப தூய்மையானது என்பது என்ன? கடவுளுடைய வார்த்தை தூய்மையானது. யோவான் நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரம் மூன்றில் வாசிக்கிறோம். என்ன சொல்லப்படுகிறது? ஏற்கனவே நான் கூறிய வார்த்தைகளால் நீங்கள் யாவரும் பரிசுத்தமாக இருக்கிறீர்கள். திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது ஒன்பது என்ன வாசிக்கிறோம்? ஒரு இளைஞன் தன் வாழ்க்கையில் எப்படி புனிதனாய் மாறக்கூடும்? கடவுளுடைய வார்த்தையை கடைபிடிப்பதால். திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது பதினொன்றில் என்ன வாசிக்கிறோம்? இறைவா, உமக்கு எதிராய் நான் பாவம் செய்யாதபடி உம்முடைய வசனத்தை, உம்முடைய வாக்கை, உம்முடைய வார்த்தையை என் இருதயத்தில் இருத்தியுள்ளேன். அப்ப பரிசுத்தமானது, தூய்மையானது கடவுளுடைய வார்த்தை. யாருக்கு போட வேணாம்? நாய்களுக்கு போட வேண்டாம். நாய்கள் என்பது யாரு? கடவுள் அல்லாதவர்கள், கடவுளை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளாதவர்கள், கடவுளுடைய வார்த்தையை புறக்கணிக்கக்கூடியவர்கள், கடவுளுக்கு எதிராய் செயல்படக்கூடியவர்கள் இந்த நாய்கள் என்பது அர்த்தம். ஆகவே அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த பரிசுத்தமான வார்த்தையை நீங்கள் போட வேணாம். அது என்ன செய்யும்? திருப்பி உங்களை கடிக்கும், கொதறும். இரண்டாவது முத்துக்கள். முத்துக்கள் என்பது விண்ணக அரசினுடைய மறைபொருள். தேவராஜ்யத்தினுடைய ரகசியம்தான் முத்துக்கள். முத்துக்கள் வந்து நான் பூமி மேலேயா பார்க்க முடியும்? முத்துக்கள் ஒரு புதையல் மாதிரி தோன்றினாதான் முத்து. குறிப்பாக முத்துக்கள் பெரும்பாலும் கடலுக்கடியிலே மூழ்கி அந்த முத்துக்களை எடுப்பார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே பூமிக்குள்ளே, கடலுக்குள்ளே, தண்ணீருக்குள்ளே புதைந்திருப்பது முத்துக்கள். அதை தோண்டி எடுக்க வேண்டும். அதே போல விண்ணரசு என்பது ஒரு மறைப்பொருள். விண்ணரசு என்பது ஒரு முத்து. அதை தோன்றுகிற போது தான் நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். விண்ணக ராஜ்யம், பரலோக வாழ்வு, விண்ணக வாழ்வு, நிறை வாழ்வு, இறை வாழ்வு, இறைவனோடு வாழ்கிற வாழ்க்கை, பரலோக வாழ்வு, அதான் அந்த விண்ணக ராஜ்யம், விண்ணக ரகசியம். அது முத்துக்கு ஒப்பாக இருக்கிறது. அதை யார்கிட்ட போட வேணாம்? பன்றிகள் முன் போட வேண்டாம். பன்றியின் சுபாவம் நமக்கு தெரியும். பன்னி என்றைக்குமே மேலேயே பார்க்காது. பன்றிகள் எப்பொழுதும் உரு உரு என்று சொல்லி கீழ் நோக்கி பார்த்த வண்ணமாகவே பயணிக்கும். அப்படின்னா கீழ் உலகை சார்ந்தவர்கள், கீழ் உலகை சார்ந்தவர்கள், கீழ் உலகை இந்த உலகத்தை சார்ந்தவர்கள், இந்த உலகத்தை பற்றி கொண்டவர்கள், இந்த உலகத்தை மீது பற்று கொண்டவர்கள், இந்த உலகத்துக்கு அடிமையானவர்கள், யாரையெல்லாம் இந்த உலகம் தனக்கு அடிமையாக்கி வைத்திருக்கிறோ அவங்கள்ட்ட போய் விண்ணக வாழ்வின் ரகசியத்தை, மறைபொருளை சொல்லாதீங்க.
அப்படியே நீங்கள் சொன்னாலும் அந்த பன்றி கீழ் நோக்கி வாழ்கிற பன்றி எப்படி முத்தோட அருமை தெரியாமல் காலில் மிதிக்குமோ அது மாதிரி மிதிச்சுட்டு போயிடுவாங்க. ஆகவே கொடுக்க வேண்டியவர்களுக்கு கொடுப்பதை கொடுப்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். கடவுள் நம்மை ஆஸ்வதிப்பாராக. ஆமீன்.